Laying low, no place to go. Sunlight dances through the window. Lazy haze fills up the room. Got no plans, just me and you. Time slows down when you're around. Feel the
வணக்கங்க. நம்ம பார்க்குற இந்த வீடு ஆல்ரெடி உங்க விளம்பரத்தில் நிறைய நம்ம போட்டிருப்போம். இந்த வீட்டை பத்தி நிறைய பேருக்கு டவுட் கேட்டிருந்தீங்க. அதுக்காக ஒரு கிளாரிட்டி வீடியோ போடுறேன். வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். இங்க பாருங்க, இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா 720 சதுரடி இடம். அதே 720 சதுரடி பில்டிங்க. தண்ணி வசதி பாருங்க, டேங்க் வசதி இருக்கு. சரிங்களா? தண்ணி வசதி இருக்கு, இபி சர்வீஸ் இருக்கு. மொத்தம் இந்த வீடு 720 சதுரடி ஆத்து மணல்ல கட்டின அற்புதமான வீடுங்க. ஆத்து மணல்ல கட்டின வீடு. ஃபுல்லா டைல்ஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க. இந்த பக்கம் டைல்ஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க. உள்ள உள்ள பிரம்மாண்டமான ஹாலுங்க. 16க்கு 20 ஒரு அற்புதமான ஹாலு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு கிச்சனுங்க. கிச்சன் நார்மல் கிச்சனு, பெட்ரூமுங்க. அட்டாச் பாத்ரூம் கிடையாது. ஒரு காமன் டாய்லெட், ஒரு பெட்ரூம். சூப்பரா அற்புதமான ஒரு ஹாலுங்க. உங்களுக்கு ஒரு சின்ன வேலை தான் இருக்கு. ஒரு பெயிண்டிங் மட்டும் தான் பண்ணணும். ரேட்டு ரொம்ப கம்மி. 20 லட்சத்துக்கு நான் அந்த வீட்டை உங்களுக்கு முடிச்சு தரேங்க. 20 லட்சம். இந்த வீட்டோட ஒரே விலை 20 லட்சம்.